ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் வந்து எனக்கு வீட்டில் வேலையே இல்லாமல் வெட்டியாக உட்காந்து ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு அஜியோலேருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. நான் டக்குன்னு போய் ajio ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தாங்க ட்ரெஸ்க்கெல்லாம். சரி, ஆஃபர் கொடுக்குறப்ப அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு போய் ஒரு நல்ல ட்ரெஸ் கிடைக்குமான்னு சர்ச் பண்ணப்போ தான் எனக்கு இந்த ட்ரெஸ் கிடச்சிச்சு. இந்த ட்ரெஸ் வந்து 880க்கு நல்ல குவாலிட்டியாக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த டிசைனும் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. அதனால உடனே ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஏன் நான் ஆர்டர் போட்டேன்னா வந்து இது டாப் பேண்ட் வந்து இவ்வளோ நல்ல குவாலிட்டிக்கு கிடைக்கும் போது, அதே மாதிரி ரெண்டும் செட்டாக வரும்போது நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால நான் டக்குன்னு ஆர்டர் போட்டுட்டேன். உங்களுக்கும் இந்த floral print pant and top வேணும்னா அஜியோவில் போய் மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு unboxing vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் வந்து அஜியோவில் வந்து அண்டர் 520க்கு நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு நைட் ட்ரெஸ். இதில் வந்து பேண்ட்டும் டாப்பும் சேர்ந்து வரும். இதோட குவாலிட்டி வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒன்றும் எக்ஸலண்ட்டாலாம் இல்லை. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த குவாலிட்டி வந்து ஓகே அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு இது வேணும்னா கண்டிப்பாக போய் அஜியோவில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys. அப்புறம் இதோட ரேட்டிங் வந்து 10 out of 6. Bye guys. Hi viewers, இன்றைக்கி நம்ம ஒரு unboxing vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ்ஸை ஆர்டர் போட்டதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரீசன் இருக்குது. கொஞ்ச நாளாக எங்கள் அம்மா எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தலை, நல்லா இல்லை, வெளியே போகிறதுக்கு ஒரு டீசெண்டான ட்ரெஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிச்சு, எங்கள் அம்மாவுக்கு எதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்காக எல்லாம் வாங்கி தர அம்மாவுக்கு நான் எதாவது வாங்கி தரலாமே எனக்கு ஐடியா வந்தோடனே என்னோடய பிக்கி பேங்க்கை நான் உடச்சி நான் சேவ் பண்ண மணி எல்லாத்தையும் எடுத்து ஆன்லைனில் சர்ச் பண்ணப்போ ஃப்ளிப்கார்ட்டில் அண்டர் 243 ருபீஸ்க்கு ஒரு நல்ல குவாலிட்டியான tops கிடச்சிச்சு எனக்கு. சரி, ஆர்டர் போடலாமேன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு பார்த்தேன். அப்போ எனக்கு தெரியல இந்த tops எங்கள் அம்மாவுக்கு கரெக்டாக இருக்குமா இல்லை நல்லா இருக்குமான்னு சொல்லி. வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. எங்கள் அம்மா ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். அதே மாதிரி நானும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. எங்கள் அம்மாவை சந்தோஷப்படுத்திட்டேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிருங்க. Bye guys. Unboxing vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ஒரு பேக்கில் வந்து 3 இருக்கும், 3 ட்ரெஸ்ஸஸ். இதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா 238. ஆனால் வந்து மீஷோவில் வந்து நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்குமே வந்து மீஷோனாலே கம்மி தான் ப்ரைஸ் எல்லாமே. ஸோ ஆஃபர் நிறையா போட்டுட்ருக்காங்க மீஷோவில், எல்லாருக்கும் தெரியும். அதில் வாங்கினது தான் இது. 230 ருபீஸ்க்கு நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் இல்லாமல் அந்த ரேபிட் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி என் தங்கச்சிக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டப்போ ரொம்ப க்யூட்டாக இருந்தா என் தங்கச்சி. அதே மாதிரி மீஷோவில் போயிட்டுருக்க ஆர்டரை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ், பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே மீஷோவில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு unboxing vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ajioலேருந்து 500 ருபீஸ்க்கு ஒரு நல்ல குவாலிட்டி பேண்ட் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கன்னா வந்து இந்த பேண்ட்டை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தாலும் சரி, ரேட் வைஸ் பார்த்தாலும் சரி, இந்த பேண்ட் ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து 2 பேண்ட் வந்து ajioவில் 500 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு நைட் பேண்ட் தான். ஆனால் வந்து இது நல்ல டீசென்ட் லுக் கொடுக்குது. நீங்கள் வெளியவும் போட்டு போகலாம். இந்த பேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ajioவில் போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஆஃபரில் தான் வாங்கினேன். நீங்கள் டக்குன்னு போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பேண்ட் இந்த ப்ரைஸ் கிடைக்கும். Thanks for வாட்சிங். மறக்காமல் ஆர்டர் பண்ணிடுங்க. Bye guys.